கொப்பம் வீட்டு சொத்துலயா பங்கு கேக்குறோம், இல்ல மாமா மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம். இருக்கிற எல்லாத்தையும் பொதுவில போடு, எனக்குள்ள பங்கை இப்போ பிரிச்சு கொடு. இருக்கிற எல்லாத்தையும் பொதுவில போடு, எனக்குள்ள பங்கை இப்போ பிரிச்சு கொடு. வெள்ளையங்கிட்ட போராடி பெற்ற உரிமைடா, எங்க பட்டா இந்த பாட்டம் மேல இருக்கடா. ஏமாத்தி நீ பறிச்சதுதான் பஞ்சமி நிலம், அத திருப்பி கேட்டா ஏண்டா வருது உனக்கு கோபம்? கொப்பம் வீட்டு சொத்துலயா பங்கு கேக்குறோம், இல்ல மாமா மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம். பொழைக்க புதைக்க இடம் மட்டும் ஒதுக்குற, எங்க உரிமையான இடம் ஒதுக்கிட்டு ஏண்டா எதிர்க்கிற? மனுஷனாக மதிச்சு எனக்கு உள்ளத கொடு, இல்ல மோதி பார்க்க ஆசைப்பட்டா தேதிய குறிப்பிடு. ஒப்பம் வீட்டு சொத்துலயா பங்கு கேக்குறோம், இல்ல மாமா மச்சான் உறவு பேசி பொண்ணா கேக்குறோம்.